அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். ஒரு வீட்டை செல்வ செழிப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா பெண்கள் எப்படி தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இருக்குது. அதில் மிக முக்கியமான சில விஷயத்தை தான் இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். எல்லாத்தையும் கடைபிடிக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் இதை மட்டுமாவது கடைபிடிக்க முடியுமா அப்படிங்கிற எண்ணோட்டம் தான் எல்லாருக்குமே. நம்ம சொல்ல போகிற விஷயம் சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அதை நம்ம கடைபிடிக்கும் போது பெரிய அளவில் மாற்றத்தை தரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. சிலருக்கு நம்ம சொல்ல போகிற விஷயம் தெரிந்திருக்கலாம், தெரியாதவங்களுக்கான பதிவு தான் இது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதலாவதாக, பெண்கள் எப்போவுமே நறுமணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வாசனை நிறைந்த பூக்களை தினமும் தலையில் வைக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய பெண்களுக்கு தலையில் பூ வைக்கிற பழக்கமே குறைஞ்சிடுச்சு. பிளாஸ்டிக் பூக்களை தான் வைக்கிறாங்க. தினமும் பூ வைத்து கொள்ள முடியாவிட்டாலும் பரவாயில்ல, நம்முடைய உடம்புல கொஞ்சமாக ஜவ்வாது பொடியை பூசிக்கலாம். அது பெண்களை எப்போவுமே நறுமணத்தோட மகாலட்சுமி அம்சத்தோட வச்சிருக்கும். பெண்களுடைய உடம்புல துர்நாற்றம் வீசினா அது வீட்டில் கஷ்டம்தான் கொண்டு வரும். இரண்டாவது, கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யும் போது சில நேரத்தில் நமக்கு பூக்கள் தருவாங்க. அப்படி பூக்கள் தரும்போது பெண்கள் அதை தலையில் வச்சுப்பாங்க. ஆனால் கோவிலில் பிரசாதமாக தரப்படும் துளசியை தலையில் வைக்க கூடாது. மூன்றாவது, நம்ம தினமும் காலையில் வீட்டின் வாசல்ல கோலமிடுவது வழக்கமாக வச்சிருப்போம். அப்படி பெண்கள் காலையில் எழுந்து கோலமிடும்போது தெற்கு திசையை நோக்கி நின்று கொண்டு கோலம் போடக்கூடாது. மாறாக வடக்கு மற்றும் சூரியனை நோக்கி கோலம் போடலாம். கோலம் போடுவது கோலமாவில் இல்லாமல் மா கோலம் போடுறது ரொம்பவே நல்லது. அப்படி போட முடியாதவங்க செவ்வாய்க்கிழமையில இல்லை வெள்ளிக்கிழமையிலையாவது மா கோலம் போட முயற்சி பண்ணுங்க. நான்காவது, அமாவாசை நாட்களில் மற்றும் வீட்டில் தவசம் போன்ற நாளில் கோலம் போடுவதை தவிர்த்துக்கணும். நம்ம முன்னோர்களை வீட்டுக்குள்ளே வரவழைக்கிறதுக்கு கோலம் அனுமதிக்காது என்ற அர்த்தமும் இருக்குது. ஐந்தாவது, செவ்வாய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒட்டடை அடிப்பது நல்லதல்ல. இன்னும் சில பேர் வீட்டை பெருக்கும் போதே ஒட்டடை அடிப்பாங்க, அதை தவிர்த்துக்கணும். ஆறாவது, பெண்கள் சேலை அணியும் போது எப்போவுமே அந்த சேலையுடைய முந்திய தொங்க விட்டு நடந்து போக கூடாது. ஒன்று முந்திய கையில் பிடிச்சிட்டு நடக்கலாம், இல்லைன்னா முந்திய இடுப்பில் சொருகிட்டு நடக்கலாம். ஏழாவது, மாதவிடாய் காலத்தில் தலையில் பூ வைப்பதை தவிர்ப்பது நல்லது. எட்டாவது, உப்பை தரையில் சிந்தக்கூடாது. அப்படி சிந்தனா தேவையில்லாத செலவு வரும். அதே போல் அரிசியையும் ஒலையில் போடும்போது கவனமாக போடணும், கீழே சிந்தக்கூடாது. ஒன்பதாவது, செவ்வாய் வெள்ளிக்கிழமையில சமைக்கும்போது பருப்பு சேர்த்து கண்டிப்பாக சமைக்கணும். ஒருவேளை பருப்பு வச்சு சமைக்க முடியல அப்படின்னா பேருக்காவது மூணு தோரம் பருப்பை சாதத்தில் வடிக்கும்போது போட்டுக்கோங்க.
பத்தாவது, திருமணமான பெண்கள் அவங்களுடைய காலில் ஒரே ஒரு மெட்டி தான் போட்டிருக்கணும். ஒரு காலில் ரெண்டு மூணு மெட்டியை அணியக்கூடாது. அப்படி அணிவதால் கணவரின் ஆரோக்கியத்திற்கு பிரச்சனை ஏற்படுவதோட கணவரின் வளர்ச்சியில், அதாவது வருமானம் மற்றும் உடல் பாதிப்பு ஏற்படலாம். பதினொன்றாவது, கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் உக்கிரமான தெய்வம் இருக்கும் கோவிலுக்கு செல்லக்கூடாது. பன்னிரெண்டாவது, திருமாங்கல்யத்தை மஞ்சள் நூல் கயிற்றுல தான் கோர்த்து பெண்கள் அணிந்து கொள்ளணும். இப்போ இருக்க காலகட்டத்தில் பெரும்பாலானோர் தங்க சரடு போட்டுக்கிட்டு இருந்தாலும் கூட திருமாங்கல்யம் இருக்கும் அந்த இடத்துலையாவது கொஞ்சம் மஞ்சள் நூல் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த மனசில் வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். கணவனுடைய ஆயுளுக்கு இது கட்டாயம் உதவியாக இருக்கும். பதிமூன்றாவது, பெண்கள் கோவிலில் அங்க பிரதர்ஷனம் செய்யக்கூடாது. காரணம், பெண்களின் மார்பு பகுதி எப்பவுமே பூமி தாய் மேலே படக்கூடாது. பதினான்காவது, உடலுக்கு மிக உன்னதமான காய்கறி பார்த்தீங்கன்னா பாகற்காய். ஆனால் பாகற்காயை வெள்ளிக்கிழமையிலையும் மற்ற விசேஷ நாட்கள்லையும் சமைக்கக்கூடாது. அப்படி சமைச்சா பாவம் வந்து சேரும். பதினைந்தாவது, பெண்கள் கோவிலில் தெய்வங்களை வணங்கிட்டு கொடிமரம் முன்னாடி வணங்கும் போது பின்னங்கால் ரெண்டையுமே சேர்த்துட்டு முன் நெற்றியை தரையில் படும்படி மண்டிட்டு தான் வணங்கணும். பதினாறாவதாக, சுமங்கலி பெண்கள் தலைக்கு குளிக்கும்போது கொஞ்சம் மஞ்சளை முகத்தில் பூசிக்கிட்டு தான் தலைக்கு குளிக்கணும். பதினேழாவதாக, பெண்கள் கிழக்கு திசை நோக்கி நின்று நெற்றியில ரெண்டு புருவங்களுக்கு மத்தியில குங்குமத்தை வைக்கணும். திருமணமானவங்க நெற்றியில குங்குமம் வைத்துக் கொள்வதோட உச்சந்தலையிலையும் குங்குமம் வைக்கணும். திருமணமாகாதவங்க உச்சந்தலையில குங்குமம் வைக்க கூடாது. பதினெட்டாவதாக, வெள்ளிக்கிழமையில பெண்கள் தங்களின் கையால யாருக்குமே காசு கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பத்தொம்போதாவதாக, திருமணமானவங்க தட்சணை தானம் கொடுக்கும் போதும் கோவில் காரியங்களுக்காக நன்கொடை ஏதாவது கொடுக்கும் போதும் தம்பதியாக நின்று கொடுக்கணும். இருபதாவதாக, தலைமுடியை கட்டாம அவிழ்த்து விட்ட நிலையில பெண்கள் விளக்கேற்ற கூடாது. இருபத்தி ஒன்றாவது, பெண்கள் எப்பவுமே தூங்கி எழுந்ததும் முதல்ல பின்புறத்தில் இருக்கும் கதவை திறக்கக்கூடாது. இருபத்தி ரெண்டாவதாக, நம்ம உடுத்திய பழைய துணியை வீட்டின் கதவின் முன்னாடி போடக்கூடாது. இருபத்தி மூன்றாவது, ஒரே சமயத்தில் ரெண்டு கையாலையும் தலையை சொரியக்கூடாது. இருபத்தி நான்காவது, திருமணம் போன்ற மங்கள நிகழ்ச்சிக்கு சென்று வந்தவுடனே குளிக்கக்கூடாது. இருபத்தி ஐந்தாவது, சாப்பிடும் அன்னத்தை உருண்டையாக உருட்டி சாப்பிடக்கூடாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவலை அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.